இப்படி வந்துருங்க. இப்போ இந்த மகராசனம் 1 செய்யும் பொழுது இந்த உயிர் முடிச்சு நம்ம இங்கே பார்த்தோம் இல்லையா? இந்த உயிர் முடிச்சு மகராசனம் 1 செய்யும்போது நம்ம இங்கே பார்த்தோம். இதில் தான் பார்த்தீங்கன்னா வந்து இந்த இடத்துல பாருங்கள்.
மேலே கர்ணம்
ஆமாம், முடிச்சு இங்கே தான் பார்த்தோம். கர்ணாமிரதம் முடிச்சு, சரம் முடிச்சு, துண்ணல் முடிச்சு, பாசம் முடிச்சு, கும்பகம் முடிச்சு. இதில் பார்த்தோம் பாருங்கள். இதுதான் நம்ம முதுகுத்தண்டில் இருக்குது. ப்ளஸ் நம்ம முதுகுத்தண்டில் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து 10 வர்ம புள்ளிகள் முதுகுத்தண்டில் இருக்குது. இந்த இடத்துல வந்து முடிச்சு வர்மம், சுழியாடி வர்மம், சிப்பி வர்மம், கை சுருக்கி காலம், நட்டல் வர்மம், பூனல் வர்மம், வாயுக்காலம், கச்சை வர்மம், நங்கனாம்பூட்டு, ஆணிக்காலம்.
முடிச்சு வரும். பச்சை வர்மம்ன்றது ரெண்டு பக்கமும் வரும்.
இந்த ரெண்டு சைடில் இது
இந்த சைட்ல வரும்.
மகராசனம் 1ல் 5 உயிர் முடிச்சு 10 வர்ம புள்ளிகள் மகராசனம் 1ல். மகராசனம் 2ல் பாருங்க, தும்மிக்காலம், கதிர்வர்மம், கதிர்காம வர்மம், தும்மிக்காலம், சக்தி வர்மம், கதிர்காம வர்மம், கூம்போர்மம், நேர்வர்மம், உருமிக்காலம், அன்னக்காலம், கிளிப்பிடர் வர்மம், தூசுமுக வர்மம், அனுமன் காலம், பல்லவர்மம், நட்டல் வர்மம், அடப்பக்காலம், வெள்ளீரல் வர்மம், காரீரல் வர்மம், உள்குத்து வர்மம், உள்புத்து வர்மம், பிறைத்தாரை வர்மம், வலிய அஸ்தி சுருக்கி, சிறிய அஸ்தி சுருக்கி, பல்லவர்மம், கல்லிடைக்காலம், அதுக்கப்புறம் வந்து வலமூர்த்தி காலம், இடமூர்த்தி காலம், சிறுநீர் காலம், தண்டு வர்மம், குடுக்கை வர்மம்.
இங்க ஆரம்பிக்கும் தும்பிக்காலம், தும்பிக்காலம் சக்தி வர்மம், கூம்பு வர்மம், பல்லிடைக்காலம், தண்டு வர்மம்,
இந்த 25 பாயிண்ட்ஸ் வந்து 25 வர்ம புள்ளிகள் வந்து மகராசனம் 2ல் வந்து ஆக்டிவேட். இங்கே வந்து இடது பக்கத்தில் திவலைக்காலம், விலங்கு வர்மம், புஜவர்மம், காக்கட்டை காலம், அதுவும் ஆக்டிவேட் ஆகிடும்
விலங்கு வர்மம், கழுத்து வலியெல்லாம் கொடுக்குற இடம் இந்த பல்ல காக்கட்டை காலம், பல்ல விழுதுக்கெல்லாம் இந்த எலும்பு.
எல்லாம். கொஞ்சம் உட்காருங்க. இந்த பாருங்க, இந்த வர்மத்தில் இருக்கிற மொத்தம் 108 புள்ளிகள் வந்து தலை முதல் கழுத்து வரை 25 இருக்குங்க. கழுத்திலிருந்து தொப்புள் வரை 45, தொப்புள் பகுதி தொப்புளை சுற்றி 9 வர்ம புள்ளிகள், தோள்பட்டை கைகள் வந்து 14, இடுப்பிலிருந்து கால் வரைக்கும் 15, மொத்தம் 108 வர்ம புள்ளி. இதுதான் நம்ம உடம்புல இருக்கிற 108 வர்மா பாயிண்ட்ஸு இங்கே தான் இருக்குது. 70, 79, 89, 93, 103, 108. Right, good. இதுதான்.
மூச்சு பயிற்சியில சொல்லுவோம் பார்த்தீங்களா, யாருன்னா மூச்சு திணறல் ரொம்ப இருந்ததுன்னா எப்படி வர்மம் கொடுக்கணும்? நீ
இப்போது நம்ம வீட்டில் யாருக்காவது வீசிங் அதிகமாக இருக்குது, குழந்தைக்கே இந்த அல்லு மாந்தன்லாம் சொல்லுவாங்க பாருங்கள், வாயை பெரியவங்கெல்லாம் வந்து வாயால் மூச்சு விடுவாங்க, மூக்கால் மூச்சு விட மாட்டாங்க. இப்போ அதை மாதிரி ஆளுங்கெல்லாம் நம்ம வீட்டில் இருக்கிறவங்களுக்கு நம்ம என்ன பண்ணலாம், அந்நேரத்துக்கு உடனே பயிற்சி பண்ணுன்னா பண்ணுவாங்களா? அவங்க பண்ண மாட்டாங்க. நமக்கு அந்த பயிற்சி தெரியும். அப்போ அவங்களுக்கு எப்படி பயிற்சி கொடுக்குறது நம்ம அப்படின்னு பாருங்க. இப்போ
தைலம் தேய்க்கிறீங்க பார்த்தீங்களா, குழந்தைங்களுக்கு சளினா இப்படி தானே தேய்ப்போங்க. நமக்கே கூட ஒரு நெஞ்சில் கபம் இருக்கா மாதிரி இருந்தால் இப்படி தான் தேய்ப்போம். அப்படி தேய்க்கக்கூடாது.
பாருங்க, தைலத்தை தேய்ச்சிட்டு பாருங்க, தைலத்தை
கை இப்படி வச்சுட்டு இப்படி பிரிக்கணும், ரெண்டு கையை பிரிக்கணும். குழந்தைங்க நல்லா பிடிச்சிக்கோங்க, யாராவது பிடிச்சிக்க சொல்லுங்கள். பெரியவங்களாக இருந்தாலும் இப்படி பிடிச்சி விரித்து தேய்ச்சிங்கன்னா சீக்கிரம் கபம் கரையும். நமக்கு வந்து பார்த்திங்கன்னா வாத பித்த கபம் சொல்லுவாங்க பார்த்திங்களா. 20லேருந்து 40 வந்து பித்தம் அதிகமாக இருக்கும் எல்லாருக்குமே. 40, அதாவது 20லேருந்து 40 பித்தம், 40லேருந்து 60 வாதம். அதனால தான் மூட்டு வீக்கம், மூட்டு வலி, கை கால் வலி வருது. 60லேருந்து 80 வந்து கபம். கபத்தில் தான் நமக்கு முடிவு. அந்த கபம் சேராமல் பார்த்துக்கணும். அது இப்போத்துலேருந்தே ஆரம்பிச்சிங்கன்னா தான் உங்களுக்கு 60 வயசுக்கு அப்புறம் அந்த கபத்தால் வர பாதிப்புகளை நம்ம என்ன பண்ண முடியும், தடுத்துக்க முடியும். அதுக்கு தான் தயவு செஞ்சு மூச்சு பயிற்சி பண்ணணும். சொல்லுவாங்கல்ல, கரகலன் கலகலன்னு சவுண்டு வந்தது, சளி சளி தான் சேரக்கூடாது வயசானதுக்கப்புறம். 60 வயசுக்கு அப்புறம் சளி சேராமல் பார்த்துக்கணும் கபம். ஏன்னா வாத பித்த கபம் தான் இந்த உடம்பு. அந்த முக்குற்றங்கள் நிகழாமல் இருக்கணும்னா மூச்சு பயிற்சி, பிராணாயாம பயிற்சி, உடற்பயிற்சி கம்பல்சரியாக வச்ச கபம் சேர்ந்துருச்சு ஒன்ஸு நம்மளை விடவே விடாது, பிடிச்சிக்கும். கேட்டு இருக்குது கபம் நம்ம உள்ளுக்குள்ளேயே இருக்குது, இருந்தாலும் நம்ம அதை வந்து அதிகப்படுத்திக்காமல் பயிற்சிகள் பண்ணணும். அதுக்கு தான் இப்படி இப்படி பிரிக்கணும்.
நீங்க விக்ஸ் தைலம் தேய்ச்சிங்கன்னா இப்படி
முன்பக்கமும் பிரிக்கணும், பின்பக்கம் முதுகு பக்கமும் பிரிக்கணும்.
பாருங்க,
பின்பக்கமும் பிரிக்கிறாங்க பாருங்கள். நல்லா அழுத்தம் கொடுத்து நீங்கள் இந்த கற்பூரம் தேங்காய் எண்ணெய் அந்த மாதிரி தேய்ச்சி நீங்கள் பிரிச்சிங்கன்னா கபம் சேராமல் தடுக்க முடியும். அதே மாதிரி பக்கவாட்டில்
கையில் நகத்தை வச்சு போராடிடாதீங்க யாரையாவது. ஆமாம், நகை இருக்கக்கூடாது.
நகை இருக்கக்கூடாதுங்க, சரிங்களா? அப்புறம் பக்கவாட்டில் சைடில் வை காத்து இப்படி பக்கவாட்டில்
அதுக்கப்புறம் என்ன பண்ணுங்க, அவங்க இந்த கை சைடில் வைப்பாங்க. அவங்கள வந்து பாருங்க, இப்படி வந்து ரெண்டு கையை சைடில் வச்சு சொல்லுங்க.
மேலே இருந்து நல்லா ப்ரெஷர் கொடுத்து தேய்க்கணும்.
கை சைடில் பாருங்க, உங்களுடைய உள்ளங்கையால பாருங்க
அந்த சூடு கையில் நல்லா சூடு பறக்க தேய்க்கணும்.
இப்படி பண்ணணும். அதுக்கப்புறம் பாருங்க, நடு விழா பாருங்க, இந்த விழா இப்படி வந்து போதும் பாருங்க,
அப்புறம் இப்படி குறுக்கில் 10 ரிப்பு முடியும் பார்த்தீங்களா? இந்த எலும்பு அங்கே கொடுக்கணுங்க. இது உங்களுக்கு இது பண்ணி
அவ்வளோதான். எப்பேற்பட்ட வீசிங்கா இருந்தாலும் அதுக்கப்புறம் மூக்கு வழியா வந்து நார்மல் ஆகிடும்.
நம்மளே கூட நம்ம கொடுத்துக்கலாம் டெய்லி. நீங்களே கூட டெய்லி இப்போ இந்த கொரோனா பயப்படுறதுல நீங்களே கூட பண்ணிக்கலாம், நீங்களே பண்ணிக்கலாம் சார்.
கை இப்போ நம்ம அடுத்தவங்களுக்கு கொடுக்குறது, நமக்கு நாம எப்படி கொடுத்துக்கிறது அப்படின்னா எல்லாரும் பண்ணிடலாமா?
நமக்கு எப்படி கொடுத்துக்கிறது?
இப்போ நம்ம எல்லாரும் பண்ணிடலாமா? லெஃப்ட் கை எடுத்து இந்த பால் மேல வைங்க, லெஃப்ட் கையை எடுத்து இந்த பால் மேல வைங்க, ரைட்டு கையை அப்படி வச்சுக்கோங்க.
நீ வச்சு கொடுத்து பாருக்கிறது.
நல்லா இந்த கையை தூக்கி வச்சுக்கோங்க, ரைட்டு கை வச்சுக்கோங்க. நல்லா 10 முறை
நல்லா மேலே அக்கல் பகுதியிலேருந்து கீழே நல்லா சூடு பறக்க தேய்ங்க, நல்லா தேய்ங்க
நல்லா சூடு பறக்க தேய்க்கணும் உடம்புல. அதுக்கப்புறம் இப்படி 10 முறை.
10 முறை. அதே மாதிரி இந்த சைடு, இந்த சைடு, இந்த இடத்துல பிறர்தாரை வர்மம், காரீரல் வெள்ளீரல் வர்மம், அடப்ப காலம்னா நல்லா உங்களுக்கு வந்து மாந்தம் வராது, குறையுங்க.
அப்புறம் இந்த கை தேய்ங்க 10 முறை. அவ்வளோதான்.
உங்களுக்கு அந்த சளி வந்து கரையும், நல்லா கரையும். மூச்சு ப்ராப்ளம், லங்ஸு ப்ராப்ளம் வராது. இப்போ ஒரு டெத்துன்னு வச்சுக்கோங்களேன், கிராம சைட்லாம் அடிச்சுக்கிட்டு அழுவாங்க, பார்த்துருக்கீங்களா? பாட்டிலாம் வந்து செஸ்ட்டில் அடிச்சுட்டு அடிச்சுட்டு நம்மளாம் கிண்டல் பண்ணுறோம். இப்போ ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா எமோஷனாக இருக்கும்போது, நம்ம ஓவராக அழும்போது, ஒரு உணர்ச்சி வசப்பட்ட நிலையில் இருக்கும்போது பிளட்டு பாருங்கள், அழுதாலே இந்த டெத்துலலாம் இந்த பிளட்டு சர்க்குலேஷன் இருக்குல்ல, அது பிளட்டு வந்து கிளாட் ஆக ஆரம்பிக்கும், கெட்டிப்படுத்தும்.
கெட்டியாக பிளட்டு ஹார்ட்டுக்கு போனால் என்னாகும் உங்களுக்கு? அங்கே வந்து பிளாக் வந்து அட்டாக் வர ஆரம்பிக்கும். அந்த அப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, இப்படி அடிச்சுக்கிட்டே அழும்போது பிளட்டு கிளாட்டே ஆகாது, பிளட்டு டைலூட் ஆகி போயிட்டே இருக்கும். நீங்கள் நார்மலாக அழுகுறவங்களை விட இப்படி அடிச்சுட்டு அழுகுறவங்க அரை மணி நேரம் எக்ஸ்ட்ரா அழுவாங்க. இல்லை இல்லை, இது சரி, எவ்வளோ சயின்டிஃபிக்காக பண்ணியிருக்கு, சிரிக்க வேண்டிய விஷயமே இல்லைங்க. நம்ம முன்னோர்களை நம்ம பைத்தியக்கா என்ன இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கிறீங்க, காட்டு மிராண்டித்தனம்லாம் சொல்லிட்டு இருக்கிறோம். அவங்க எவ்வளோ அறிவுபூர்வமாக செஞ்சுருக்கிறாங்க பாருங்க ஐயா. இப்போ திவலை காலம்னு பேர். இப்போ ஹார்ட் அட்டாக் வந்தால் எங்கே தட்டுறோம்? இங்கே தானே தட்டுறோம் நம்ம. அப்போ பாருங்க, அவங்க அங்கே அடிச்சுட்டு அழுது கரெக்டு தானே. அப்போ இங்கே அடிச்சுட்டு அடிச்சுட்டு அவங்க அழும்போது ஆட்டோமேட்டிக்காக ரெண்டு செஸ்ட்டையும் அவங்க அடிச்சுட்டு இப்படி அழும்போது இந்த பிளட்டு வந்து அந்த கிளாட்டே ஆகாது, ஃப்ளோ ஈஸியாக போயிட்டே இருக்கும். நல்லா ஆஃப் அன் ஹவருக்கு நல்லா அழுதா கூட உங்களுக்கு ஒன்றாகாது.
அவங்க எமோஷன் ஆக மாட்டாங்க, நம்ம தான் எமோஷன் ஆகிடுவோம் அதை பார்த்து. இன்னும் 2 மணி நேரம் கூட தம் கட்டுவாங்க அவங்க அழறதுல. அதாவதுங்க ஃப்ளோ வந்து அவங்க எமோஷன் ஆகாமல் அவங்களுக்கு வந்து ஹார்ட்டில் வந்து ஒரு பம்பு ஃப்ளோ வந்து நிற்காமல் பார்த்துக்கிறதுக்கு தான் அப்படி தட்டிக்கிட்டே இருப்பாங்க அவங்க. சரிங்களா? அப்போ முன்னோர்கள் கொடுத்துருது அத்தலமே வந்து சயின்ஸ் நம்ம கொடுத்துருது. நம்ம என்ன பண்ணுவோம் அவங்கள, இது ஏன்பா அப்படி அடிச்சுன்னு அடிச்சுன்னு அழுதுது அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஆனால் அவங்க பண்ணுறது தான் கரெக்ட். சரிங்களா? அப்போ இந்த மகராசனத்தில் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம் இவ்வளவு பாயிண்ட்ஸு. குறிப்பாக மகராசனத்தில் தான் வந்து 35 வர்மா பாயிண்ட்ஸ் ஆக்டிவேட் ஆகும். மகராசனம் 1 and 2ல் 35 வர்மா பாயிண்ட்ஸு ப்ளஸ் 5 உயிர் முடிச்சு. சரிங்களா? அடுத்து என்ன பயிற்சி? மசாஜ் பயிற்சி. இந்த மசாஜ் பயிற்சி எப்படி பண்ணணும்? இது பாருங்க, தொப்புள் இருக்கு இல்லையா, தொப்புளுக்கு மேலே இப்படி கை வச்சுக்கணும். தொப்புளுக்கு மேலே இப்படி கை வச்சுக்கிட்டு விரலால் அழுத்தக்கூடாது, உள்ளங்கையால் அழுத்தணும். உள்ளங்கையால் அழுத்தும் போது கை வச்சுங்கய்யா. உள்ளங்கையால் அழுத்தும் பொழுது உறுப்புகளோடு பேசணும். இரைப்பையினுடைய மேல்புறம், நடுப்புறம், அடிப்புறம், மண்ணீரல் பகுதி, அப்படியே வாங்க, பெருங்குடல், பிராஸ்டேட் கிளாண்ட், வித்துப்பை, சிறுநீர் பை, மலக்குடல், சிறுநீர் பை, பெண்களாக இருந்தால் கூட கர்ப்பப்பை, சிறுகுடல் பெருகுடல் சந்திக்கின்ற இடம், குடல் வாழ்வு, கல்லீரலினுடைய கீழ்ப்பகுதி மசாஜ் செய்கிறேன். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். அது திருப்பி ரிவர்ஸில் மூணு, ரிவர்ஸில் மூணு பண்ணிடுங்க. நமக்குள்ளே என்ன இருக்குதுன்னு நமக்கு தெரியணும். ஆ, முடிச்சாச்சா?